வாக்களிக்க முன்.
இங்கே இருக்கின்ற இராணுவத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பல பிரதேசங்களை நாங்கள் மீட்டு மக்களுடைய பாவனைக்கும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் வழங்குவோம் என்பதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல் இங்கே இருக்கின்ற வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வருகின்ற காலங்களிலே முப்பதனாயிரம் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கப்பட உள்ளது. உண்மையிலே இங்கே உள்ள வெற்றிடங்கள் எதிர்வரும் காலத்திலே இந்த மாவட்டத்தில் உள்ள பட்டதாரிகளினால் தான் நிரப்பப்படும் என்பதையும் உங்களுக்கு நான் மிகவும் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
வாக்களிக்க முன்.
வடக்கு கிழக்கு பூராவும் இராணுவ முகாம்கள் அகற்றுவது என்று சொல்லி சொன்னாலும் சரி, தமிழ் மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை பேசுவதாக இருந்தாலும் சரி, அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, அதுக்காக குரல் கொடுக்கிறதாக இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியால் மாத்திரம்தான் அதை செய்யலாம் என்றதுக்கு இது ஒரு கண் உங்களுக்கு கண் முன்னே இருக்கும் ஒரு சாட்சியாகவே நான் இதை காட்ட விரும்புகிறேன். சபையை கைப்பற்ற போது எந்த சந்தேகம் இல்லாமல் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விடயமாகவே இருக்கின்றது. நாங்கள் தான் இம்முறை ஓட்டமாவடி பிரதேச சபையிலே தீர்மானிக்கும் சக்தியாக இருப்போம்.
வாக்களிக்க முன்.
ஒரு நேர்மையான, ஊழல் இல்லாத, மக்கள் மயப்படுத்தப்பட்ட, பாரபட்சமற்ற ஒரு கிராம அபிவிருத்தியை நாங்கள் மேற்கொள்வதற்கு சிறந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அந்த சிறந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஊழல்வாதிகளுக்கு எதிராக எதிர்வரும் காலங்களிலே நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற பகுதியிலே எடுப்போம் என்று இவ்விடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
வாக்களிக்க முன்.
அரசாங்க கட்சிக்காரர்கள் மேடைகளிலே சொல்லித் தருகிறார்களாம், நாங்கள் தான் ஆளுங்கட்சிக்காரர்கள், எங்களுக்கு வாக்களித்தால் தான் அபிவிருத்தி பணிகளை செய்ய முடியும், நாங்கள் தான் அபிவிருத்தியை செய்ய முடியும் என்று அவர் சொல்லுகின்றார்களாம். உள்ளூராட்சி சபைகளுக்கு சட்டத்திலே எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்ற சாமானே கிடையாது சகோதரர்களே. ஆகவே தயவு செய்து யாரும் இந்த போலி வார்த்தைகளை சொல்லி எங்களுடைய மக்களை எங்களை ஏமாற்றுவதற்கு நீங்கள் முனையக்கூடாது என்று மிக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம்.
வாக்களிக்க முன்.
கடந்த காலங்களில் இராஜாங்க அமைச்சர்கள் என்ற பெயரில் பல பேர் பலவிதமாக நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் வாழ்க்கை தரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எப்படிப்பட்ட விதமாக அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி. எங்களது வரிப்பணத்தை வீணடித்து, அதை சூறையாடி, அதை கொள்ளையடித்து அதன் மூலமாக தங்களது சொத்துக்களை வளர்த்து கொண்டிருந்தவர்கள்தான் இன்று கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடந்த காலங்களில் பெட்ரோலுக்காகவும் கேஸுக்காகவும் எங்களது அடிப்படை தேவைக்காகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர்கள் அங்கே ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
வாக்களிக்க முன்.
பிரதேச சபை தேர்தலிலே மிக முக்கியமாக முடிவெடுக்க வேண்டிய தருணத்திலே இன்றைய நாம் பொதுமக்கள், தமிழ் மக்கள் நிற்கின்றோம். ஏனெனில் நாம் இரண்டு விடயங்களை கோரியிருந்தோம். ஒன்று, எமது மக்களுக்கான, தமிழ் மக்களுக்கான சம தமிழ் சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய எங்களுக்குரிய அரசியல் உரிமை. இரண்டாவது, இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான அபிவிருத்தி. இந்த ரெண்டு விடயத்திலும் இந்த என்பிபி அரசு என்ன சொல்லியிருக்கின்றது, என்ன செய்திருக்கின்றது என்று நாம் பார்க்க வேண்டும். ஒன்றை முழு உல உலகுக்கும் இந்த முழு இலங்கைக்கும் சொல்ல வேண்டிய செய்தி இருக்கின்றது. தமிழ் மக்கள் என்றும் தமிழ் தேசிய உணர்வுடன் பயணிக்கின்றார்கள். அவர்கள் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் அரசு கட்சியுடன் தான் அவர்களது பயணம் இருக்கும். ஆகவே வடகிழக்கு முழுவதும் எங்களுடைய வெற்றி செய்தி முழு இடங்களிலும் ஒலிக்க வேண்டும்.
வாக்களிக்க முன்.
ஆகவே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட தடைகளையும் தாண்டி இந்த ஊழல், மோசடி, ஆயுதக்குழு, இனவாதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட நபர்களையும் தோற்கடித்த வண்ணம் இன்று ஒரு மிகவும் சிறப்பான, மிகவும் நேர்மையான, மிகவும் நேர்த்தியான இந்த பயணத்திலே நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த அவதூறுகளுக்கு நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் பயப்படப் போவதும் இல்லை, நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் மனம் தளரப் போவதும் இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களின் இந்த ஆட்சி காலத்தில் இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமை கட்டியெழுப்பப்பட்டு இந்த நாட்டில் ஊழல், மோசடி, வீண் விரயம், புலியான அரசியல் கலாச்சாரம் துடைத்தறியப்பட்டு இந்த நாட்டில் நாங்கள் ஒரு சரியான வகையிலே இந்த நாட்டை அபிவிருத்தி பாதையை நோக்கி நாங்கள் அழைத்து சென்று நாங்கள் ஒரு மிகவும் முன்மாதிரியான நாடாக நாங்கள் மாற்ற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்.
அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய முன்னாள் அமைச்சரும் கட்சியுடைய தவிசாளருமான அமீர் அலி அவர்களுடைய தலைமையில் நமது கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து ஆறு சபைகளிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். அதிலே காத்தான்குடி நகர சபையிலும் நாங்கள் போட்டியிடுகின்றோம். நல்ல தரமான தகுதியான கல்விமான்கள், சமூக ஆர்வலர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் இந்த ஆறு சபைகளிலும் அதிகமான வாக்களை தந்து ஆட்சியை தீர்மானிக்கின்ற சக்தியாகவும் சில இடங்களிலே சில இடங்களிலே ஆட்சியை அமைக்கின்ற சக்தியாகவும் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அந்த சந்தர்ப்பத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த தேர்தலிலே நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம்.
வாக்களிக்க முன்.
முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டியது ஊழலற்ற அர்ப்பணமான உள்ளூராட்சி சபைகளுக்கான அதிகாரம் எங்களிடம் கிடைத்தால்தான் அது உண்மையாய் மக்களுக்கு சென்றடையும். கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் மிகப்பெரிய பாரிய மக்களின் வரிப்பணம் மோசடிக்கூடாக கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஊழலற்ற தூய்மையான நிர்வாகத்தை எங்களால் தான் ஏற்படுத்த முடியும் என்பதை நாங்கள் இந்த தேர்தலிலே நிரூபித்து மக்களுக்கு ஒரு நல்ல தூய்மையான ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்பதில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் திடமாக உழைக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்.
நாங்கள் உழைத்து சேகரிக்கின்ற ஒட்டுமொத்த பணத்தில் பாரிய அளவை இந்த அரசாங்கத்தை இவ்வளவு காலமும் இருந்த அரசாங்கத்தை செயற்படுத்தி வந்தவர்கள் அரசியல்வாதிகளாகவும் அதிகாரிகளாகவும் பாரிய அளவை பயன்படுத்தினால் மக்கள் நலனுக்காக எஞ்சியது மிகவும் கொஞ்சமானது. அந்த முற்றிலும் சீர்குலைந்திருந்த நாசகரமான அசிங்கமான அரசியல் கலாச்சாரத்தை ஒழித்து கட்டி நாங்கள் புதியதோர் மறுமலர்ச்சிக்கான அரசியல் முறையை உறுதிப்படுத்தியிருக்கின்றோம் என்பதை நாங்கள் பெருமையுடன் கூற விரும்புகின்றோம்.